வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அம்மு கவி வந்து பார்த்திங்கன்னா அம்மாயி வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. எப்போவுமே வந்து அம்முக்கும் கவிக்கும் சாட்டர்டே சண்டேஸ் லீவு தான். நான் வந்து சனிக்கிழமை ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சேலம் போக வேண்டியது இருந்தது. அதனால் இங்கே வந்து பார்த்துக்கிறக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மாயி வீட்டுக்கு வந்து தாட்டி விட்டுட்டேன். 9 மணிக்காட்ட கிளம்பிட்டு ஈரோட்டில் 11:30 மணிக்காட்ட சேலம் ரீச் ஆகிட்டோம். 12 to 1 exam, insurance ரிலேட்டடாக ஒரு எக்ஸாம் வந்து எழுதுறதுக்காக தான் வந்து போயிருந்தேங்க. 50க்கு 27 மார்க் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் ஆகிட்டேன். ஸோ அந்த ஹாப்பினஸோடையே வந்து பார்த்திங்கன்னா மதியானம் லஞ்ச் அங்கேயே முடிச்சுட்டு ஒரு 2 மணி போல் பஸ் ஏறிட்டோம். சேலம் போகிற வழியிலும் வர்ற வழியிலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் செடி கொடிகள் வந்து இருந்தது. பஸ்லேயும் கூட்டம் இல்லை, கிளைமேட்டும் நல்லா இருந்தது. ஆற்று தண்ணி இதெல்லாமே பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு பிக்னிக்கே டூரே வந்து போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு டயர்ட்னஸே வந்து இல்லை. ஆற்றுல நிறைய தண்ணி போச்சு இருந்தது, பயமாகவும் இருந்தது, கொஞ்சம் பார்க்கறக்கு அழகாக இருந்தது, பயமாகவும் இருந்தது. ஸோ சாட்டர்டே இப்படி தாங்க போச்சு.